அதாவது என்னன்னா, சோப் வாட்டர்ஸ் படுது அப்படின்னாலோ, இல்லை குறிப்பிட்ட ஏதாவது கெமிக்கல்ஸோ, இல்லை ஏதாவது உணவுப் பொருட்களோ, இல்லை வேற விஷயங்கள் ஏதாவது படுது அப்படின்னா அந்த இடத்துல அரிப்பு வர ஆரம்பிக்கும். வீடியோவில் காட்டுற மாதிரி அப்படியே தோல் உரிகிற அளவுக்கு, ரத்தம் வர்ற அளவுக்கு அரிப்பு வரும். இது அங்கங்கே தடிப்பு தடிப்பாக கூட ஏற்படுத்தும். இதை டெர்மடைட்டிஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த மாதிரியான டிசீஸோட வந்த ஒரு பேஷண்ட்டை இவ்வளோ தூரம் கிளியர் பண்ணியிருக்கோம். அது எப்படி அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். I am Doctor Balaji Muthu from Radha Homeo Clinic. Example சொல்லணும் அப்படின்னா, இந்த வீசிங் இருக்கவங்களுக்கு டஸ்ட் அலர்ஜி அப்படின்னு சொல்லுவோம். டஸ்ட்டில் போகிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வீசிங் வந்துடும். அதே மாதிரி குறிப்பிட்ட கெமிக்கல்ஸோ, இல்லை குறிப்பிட்ட மண் தொட்டாலோ, இல்லை குறிப்பிட்ட ஏதாவது ஒரு விஷயங்கள் பண்ணும்போது நமக்கு கையில் அரிப்பு ஏற்படும். இந்த அரிப்பு ரொம்ப இன்டென்ஸாக இருக்கும். இந்த அரிப்பு இந்த தோல் உறிஞ்சு ரத்தம் வர்ற அளவுக்கு சொரிகிற அளவுக்கு ரொம்ப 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 அதிகமாக இருக்கும். இதை வந்து அலர்ஜிக் டெர்மடைட்டிஸ் அப்படின்னு சொல்லுவோம். இந்த அலர்ஜிக் டெர்மடைட்டிஸோட வந்த ஒரு பேஷண்ட்டை ப்ராப்பர் ஹோமியோபதி மெடிசன்ஸ்க்கு அப்புறம் கம்ப்ளீட்டாக சரி பண்ணியிருக்கோம். அவங்களோட பிஃபோர் ஆஃப்டர் ஃபோட்டோஸ் தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. எவ்வளோ மோசமாக இருந்த ஒரு கேஸ் எவ்வளோ தூரம் கிளியராக இருக்குது அப்படிங்கிறத நீங்களே பாருங்க. So take homeopathy medicines away from your dermatitis problem. Thank you.